Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மார்ச் பதினேழாம் தேதியிலேருந்து மார்ச் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். மார்ச் பதினேழாம் தேதியிலேருந்து மார்ச் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவும் சற்று அதிகமாக இருக்கும். எந்தெந்த இடங்களில் வெப்பம் அதிகமாக இருக்கும்னா வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் உள் மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் வெப்பநிலை நூறு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு அதிகமாகவே பதிவாகும். இதே போல் பிற உள் மாவட்டங்கள்லையும் தொண்ணூத்தெட்டு டிகிரி முதல் நூறு டிகிரி ஃபேரன்ஹீட் வரை வெப்பநிலை பதிவாகும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை அதிகமாக இருந்தாலும் மேகமூட்டத்துடன் வெப்பநிலை இருக்கும். சில இடங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சாரல் மழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். இதே போல் டெல்டா மாவட்டங்கள்லையும் வானம் மேகமூட்டத்துடன் வெப்பம் பதிவாகும். தென் மாவட்டம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் மட்டும்தான் நமக்கு சாரல் மழை பெய்யும். அதுவும் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் இந்த மழை இருக்கும். பெரிய அளவிலான கனமழை எங்கும் இருக்காது. இதே மாதிரியான வானிலை மார்ச் பதினேழாம் தேதியிலேருந்து மார்ச் இருபத்தோராம் தேதி வரைக்கும் இருக்கும். இதன் பிறகு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் வெப்பச்சலன மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அதாவது பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலை பொறுத்து தமிழ்நாடு முழுவதும் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். இதன் பிறகு மார்ச் இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து ஏப்ரல் நாலாம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் மறுபடியும் கோடை மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். மாலை அல்லது இரவு நேரங்களில் அல்லது அதிகாலை நேரங்களில் இந்த மழை இருக்கும். இந்த மழையானது சற்று கனமழையாக பெய்யும். இதே போல் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வெப்பம் அதிகமாக இருக்கும். ஒரு சில நாட்கள் வெப்பச்சலன மழையும் நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.